கர்மா பற்றி சொல்லணும் அப்படின்னா, நம்ம எந்த ஒரு வேலையையும் என்ன இன்டென்ஷனோட செய்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி கர்மா வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு அம்மா ஒரு பிள்ளைய அடிக்கிறாங்க நல்லா வளர்க்கணுங்கிற நோக்கத்தில், ஏன்டா தப்பு செய்கிற அப்படின்னு, அது குட் கர்மாவாக போய் சேரும். அதே அம்மா வேற ஒருத்தவங்களோட பையனை ஏதோ ஒரு வன்மத்தில் அடிக்கிறாங்க, அது அவங்களுக்கு பேட் கர்மா போய் சேரும். இங்கே நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க கர்மானாலே பேட் அப்படின்னா, கர்மானாலே நமக்கு பெயின் தரக்கூடியது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. நமக்கு லைஃப்பில் ஒரு நல்ல சந்தோஷம் கிடைக்கிது அப்படின்னா அது நமக்கு குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம், ப்ரமோஷன் கிடைக்கிறதா இருக்கலாம், நல்ல லைஃப் பார்ட்னர் அமைகிறதா இருக்கலாம், எதா வேணா இருக்கலாம். இப்படி ஒரு சந்தோஷமான விஷயம் நம்ம லைஃப்பில் நடக்குது அப்படின்னா அதுவுமே நம்ம கர்மாவோட பேஸை வச்சு தான் நடக்குது. அது மாதிரி நமக்கு வர்ற பெயின் மனது ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி நமக்கு வர்ற பெயினும் நம்ம கர்மாவை பேஸாக வச்சு தான் நடக்குது. ஸோ கர்மானா ரெண்டுமே உண்டு, இன்பமும் உண்டு துன்பமும் உண்டு, அதுக்குள்ளே தான் இருக்குது. அதனால அந்த கர்மா எதை பேஸாக வச்சு ஸ்டோர் ஆகுது அப்படின்னா நம்ம செய்கிற செயலை வச்சு தான் அது ஸ்டோர் ஆகுது. நாம் எந்த வேலை செஞ்சாலும் அதோட இன்டென்ஷன் என்னவா இருக்குங்கிறத பொறுத்து தான் அது ஸ்டோர் ஆகுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா, இராணுவத்தில் ஒரு இராணுவ வீரர் ஒரு எதிரியை பார்த்து சுடுறாரு அப்படின்னா தன்னோட நாட்டு மக்களை காக்கிறதுக்காண்டி எதிரியை சுடுறாரு. அந்த இன்டென்ஷன் நல்லது, அதனால அவருக்கு குட் கர்மாவாக அது போய் சேரும். அதே ஒருத்தர் துப்பாக்கி சுடுறதுக்கு லைசன்ஸ் வாங்கி வச்சு பப்ளிக்கில் ஒருத்தரை எனக்கும் இவருக்கும் தனிப்பட்ட பகை இருக்குது அப்படின்னு ஒருத்தர் சுடுறாரு, சுட்டு கொல்லணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு சுடுறாரு அப்படின்னா அவருக்கு பேட் கர்மா போய் சேரும். செயல் ஒன்று தான் சுடுறாங்க, ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு நல்ல கர்மா போய் சேரும், நல்ல இன்டென்ஷனோட செய்கிறதுனால, ஒருத்தருக்கு பேட் கர்மா போய் சேரும், அவர் கெட்ட இன்டென்ஷனோட செய்கிறதுனால. ஸோ இன்டென்ஷன் தான் ரொம்ப முக்கியம், கர்மாக்கா தான் பேஸ். ஆனால் கர்மா இல்லாமல் இங்கே ஒரு மனுஷனும் கிடையாது. கர்மம் கழிந்தால் பிறவி இல்லைன்னு சொல்கிறாரு திருமூலர். அப்படின்னா என்ன, கர்மம் நமக்கு டேலி ஆயிடுச்சு, கர்மா நமக்கு டேலி ஆயிடுச்சு, ஜீரோ ஆயிடுச்சு, ஈக்குவல் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு அதுக்கப்புறம் பிறவியே கிடையாது அப்படின்றாரு. ஸோ இங்கே இருக்க எல்லா உயிர்களுக்கும் கர்மா இருக்குது. அது ஆடாக இருக்கலாம், மாடாக இருக்கலாம், சிங்கமாக இருக்கலாம், புலியாக இருக்கலாம், யானையாக இருக்கலாம், மனுஷனாக இருக்கலாம், எல்லாருக்கும் கர்மா இருக்குது. கர்மா இருக்கிறனால தான் இந்த பூமியில் பிறக்கிறோம். அதனால தான் இந்த பூமிக்கு பேர் கர்ம உலகம்னு பேர். இங்கே நிறையா பணக்காரங்க, நிறையா செல்வந்தர்கள்லாம் என்ன நினச்சிக்கிறாங்க, எனக்கு நிறையா செல்வம் இருக்குது, நிறையா பவர் இருக்குது, என்னை கர்மா ஒன்றும் பண்ணாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அவங்க செல்வந்தராக இருக்கிறதுக்கு காரணமே கர்மா தான். அவங்க செல்வந்தராக இருக்கிறதுக்கான கர்மா இருக்குது, அதனால அவங்க செல்வந்தராக இருக்காங்க. இதை பட்டினத்தார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒட்டி கொண்ட கர்மத்தை சொத்து என்று நினைக்காதே அப்படின்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எனக்கு இருக்கிறதெல்லாம் சொத்து, எனக்கு இருக்கிறதெல்லாம் காசு, எனக்கு இருக்கிறதெல்லாம் பணம்னு நினைக்காத, அது ஃபுல்லாக உனக்கு கர்மா அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஏழையாக இருக்கிறதும் கர்மா தான், பணக்காரங்களாக இருக்கிறதும் கர்மா தான், மிடில் கிளாஸும் கர்மா தான், ஆடு இருக்கிறதும் கர்மா தான், மாடாக இருக்கிறதும் கர்மா தான், சிங்கமாக இருக்கிறதும் கர்மா தான். எல்லாமே கர்மா பேஸ் பண்ணி தான் இந்த உலகத்துக்குள்ள நடக்கும், இந்த உலகத்தில் நடக்கும். இங்கே நான் சொன்ன திருமூலர், பட்டினத்தார் அண்டு இடைக்காடர் சித்தர் என்ன சொல்கிறாரு, செய்யாத கர்மா வராது, செஞ்ச கர்மாலேருந்து தப்ப முடியாதுன்றாரு. ஸோ இவங்களெல்லாம் விட நம்ம ஒன்றும் ஜீனியர் கிடையாது, சயின்டிஸ்ட் கிடையாது, அறிவாளி கிடையாது. ஸோ எல்லாருக்கும் கர்மா இருக்குது. கர்மா பேஸ் பண்ணி தான் நம்ம லைஃப் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நாம் செய்ய வேண்டிய ஒவ்வொரு செயலையும் ரொம்ப கவனத்தோடு செய்யணும், நல்ல இன்டென்ஷனோட எந்த ஒரு செயலையும் செய்யணும். அப்படி செஞ்சுட்டோம் அப்படின்னா நாம் ஓரளவுக்கு சேஃபாக அந்த வேர்ல்டில் வாழலாம். அப்படி இல்லை அப்படின்னு நம்ம இஷ்டத்துக்கு போகிற போக்கில் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு போனோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக பேட் கர்மாவில் மாட்டுறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அழுது புலம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ செய்யக்கூடிய செயல்களை நல்ல எண்ணத்தோடு செய்வோம்.